விஜய் வந்து கிறிஸ்டின் மிஷனரின்னு சொல்றாங்களே, அது உண்மையா? எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டீங்கன்னா மக்களுக்காக ஏகப்பட்ட போராட்டம் பண்ணியிருக்காரு. ஆனா நடிகர் விஜய் நடிக்கிறதை தவிர வேற என்ன செஞ்சாரு?
ஏன்பா TVK தலைவர் விஜய்க்காக இவ்வளவு முட்டு கொடுக்குறியே, அப்படி என்னதான்ப்பா அவர்கிட்ட இருக்கு? கொள்கை இல்ல, கோட்பாடு இல்ல, அவர் சரியான நகர்வே எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா வீடியோஸ்க்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே சில பதில்களை நம்ம கொடுப்போம் அப்படின்னு ஒரு புதிய முயற்சி. இதுவரைக்கும் கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் பதில்கள் இதோ.
TVK தலைவரும் நடிகருமான விஜய் வந்து கிறிஸ்டின் மிஷனரின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
இல்ல, பொதுவாக அரசியலுக்கு வந்துட்டாலே விமர்சனங்களுக்கு நம்ம அப்பாற்பட்ட மனிதர்கள் கிடையாது. நிறைய விமர்சனங்கள் பண்ணலாம், நம்மளை குறை சொல்லலாம், நம்ம தத்துவத்தை வந்து கேள்வி கேட்கலாம், இந்த விஷயத்துல நீங்க ஏன் குரல் கொடுக்கல, அதுல ஏன் குரல் கொடுத்தீங்க, எப்படிலாம் கேட்கலாம். ஆனா இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் எல்லாமே வெறும் அற்ப குற்றச்சாட்டுகள் தான். இது திட்டமிட்டு எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாருமே பரப்பக்கூடிய ஒரு விஷயம் தான். அதுக்கு நம்ம நல்ல உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஐயா காமராஜர் அவர்கள் போல புனிதமான ஆட்சியும் புனிதமான ஒரு முதலமைச்சரும் இங்க யாருமே இல்லை. ஆனா அப்பேற்பட்ட காமராஜரையே இவங்க எல்லாருமே திட்டமிட்டு பொய் புகார்களை ஏற்படுத்தி மக்களை நம்ப வச்சாங்க. அப்படிப்பட்ட திராவிட கட்சிகள் தான் இன்னைக்கு இதையுமே திட்டமிட்டு பரப்புறாங்க. ஒருவேளை நீங்க சொல்வது போல கிறிஸ்டின் மிஷினரி வந்து இவருக்கு பின்னாடி இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணிட முடியும்? அப்படி அவங்க கொண்டு வந்து இப்போ ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன் அப்படி முன்னாடி முன்னிறுத்தி அவங்க என்ன சாதிச்சிட முடியும்? அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இது எல்லாமே அற்ப குற்றச்சாட்டுகள் தான். ஒருவேளை நீங்கள் சொல்லும் வாதம் உண்மையாகும் பட்சத்தில் இதனால மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கு, இல்ல வந்து விஜய்க்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்கு அப்படி நீங்க அலசி ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா அப்படி எதுவுமே கிடையாது. இதுவரைக்கும் திமுகவும் சரி அதிமுகவும் சரி இப்படி சொல்லக்கூடிய குறிப்பிட்ட சமுதாயத்திடமிருந்து தேர்தல் நிதி கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கினதே இல்லையா? அப்ப அவங்களாம் யாரோட பின்புலத்திலிருந்து இயக்குறாங்க? இது எல்லாமே வெறும் கட்டுக்கதைகளும் அற்ப குற்றச்சாட்டுகளும் தான் நான் பாக்குறேன்.
இந்தியாவில் வந்து ரொம்ப ஃபெமிலியரான ஆள், ரொம்ப மக்கள் சக்தி அதிகமாக இருக்கிற ஒரு ஆள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின்ஸில் யாருமே கிடையாது. ஸோ அப்போ வந்து விஜய் வந்து அந்த அளவுக்கு வளர்ந்துட்டாரு. ஸோ இவரை டார்கெட் பண்ணி இந்த மாதிரி வந்து கிறிஸ்டின் மிஷினரிஸ் வேலை செய்கிறாங்கன்ட்டு ஒரு பரவல் வந்து பேசிக்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி இது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ விஜய் வந்து உச்சமா இருக்காரு. அவர் சினிமா இதையெல்லாம் கடந்து அவர் தெருவில் இறங்கி நடந்து போக முடியாது. அவ்வளவு ஏகப்பட்ட நபர்கள் அவரை பின்தொடர்றாங்க. அவருக்கான ஒரு கூட்டம் இருக்கு. அதனால அவரை வச்சு ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா குறிப்பா தமிழ்நாட்டு மக்களை நீங்க அவ்வளவு எளிதா கருதிடாதீங்க. எல்லாருமே சொல்லுவாங்க தமிழ்நாட்டு மக்கள் காசை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, அவங்கள நம்ம ஜெயிக்க வச்சிடலாம், இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் காசை கொடுத்து நம்ம ஓட்டை விலைக்கு வாங்கிடலாம்னு சொல்லுவாங்க. அப்படி நினைச்சிருந்தா 2011 திமுக அவ்வளவு பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்க மாட்டாங்க. இதுல இருந்து நம்ம என்ன சொல்ல வரோம்னா, மக்களை நீங்க அவ்வளவு அடிமுட்டால நினைச்சிடாதீங்க. ஒருவேளை விஜய் நாளைக்கு வந்து குறிப்பிட்ட மதத்தை முன்னிறுத்தி கொண்டு போறாருன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும் அப்படின்றது அவருக்கும் தெரியும். நாட்டு மக்கள் எப்படிப்பட்ட பாடத்தை புகட்டுவாங்க அப்படின்றது இதுவரைக்கும் வரலாறு சொல்லியிருக்கு. அதனால மக்கள் அவ்வளவு எளிதாக எதையும் நம்பி கடந்து போயிட மாட்டாங்க. அப்படி ஒரு அற்ப விஷயங்களுக்கெல்லாம் விஜயை பயன்படுத்துவாங்க அப்படின்றத நான் நம்பல. அதை விஜய் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவர் ஒரு தெளிவான ஒரு பார்வை வச்சுட்டாரு.
எனக்கு அரசியல் ஆசை இருக்கான்னு கேட்டா அவர் இன்னைக்கு நேத்து சொல்லல, பல ஆண்டு காலமா சொல்லிட்டு இருக்காரு. ஆமா, அரசியல் ஆசை இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? தனிப்பட்ட ஆசை, நான் வந்து ஜெயிச்சு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அவர் இங்க வர வேண்டிய அவசியமே இல்லையே. கேரவன்ல அழகா உட்காந்து ஏசியில வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணிட்டு இல்ல 3 படம் பண்ணிட்டு அவர் அதிகமா சம்பாதிச்சு போயிடலாம். அவரோட எண்ணம் முன்னா இருக்கு. தனக்கு இவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கையை கொடுத்து இவ்வளவு பெரிய உச்சத்துல உட்கார வச்ச மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய சிஸ்டம் சரியில்லை, அந்த சிஸ்டத்தை மாத்த முயற்சி பண்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதனால இது எல்லாமே வெறும் திராவிட கட்சிகளின் சூழ்ச்சியா தான் நான் பாக்குறேன்.
இப்போ விஜயகாந்த் சார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மக்களுக்காக அவ்வளோ குரல் கொடுத்துருக்காரு. எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டீங்கன்னா மக்களுக்காக ஏகப்பட்ட போராட்டம் பண்ணியிருக்காரு, ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து திரையில எடுத்து சொல்லியிருக்காரு. ஆனால் நடிகர் விஜய் நடிக்கிறதை தவிர வேற என்ன செஞ்சாரு? மக்களுக்காக ஏதாவது தனிப்பட்ட கருத்து வச்சிருக்காரா? கொள்கை வச்சிருக்காரா? என்னதான் இது வரைக்கும் அரசியலுக்கு வந்தே 4 ஆண்டுகளுக்கு மேல ஆச்சு, என்ன பண்ணியிருக்காரு?
இப்ப நீங்க சொல்லக்கூடிய கணக்குப்படி பார்த்தா அவர் அரசியலுக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா என்னுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, அவர் என்ன பண்ணியிருக்காரு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேக்குறீங்க. வெளிப்படையா பேசக்கூடிய உடச்சு பேச வேண்டிய விஷயம் என்னன்னா, விஜய் வந்து ஒரு நடிகரா இருந்தாரு, இப்ப ஏன் அரசியலுக்கு வந்தாரு அப்படின்னு எல்லாருமே கேட்கறாங்க. ஆனா கேள்வி கேட்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக, அதிமுக. அதிமுகவோட கட்சி தலைவர் யாரா இருந்தா? அம்மையார் ஜெயலலிதா என்னவா இருந்தாங்க? எந்த துறையில இருந்து வந்தாங்க? திமுக வசனம் எழுதியே இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு பெரிய பேர் பெற்று இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் உடனே என்ன சொல்லுவாங்க, அவங்களாம் சேவை செஞ்சாங்கங்க, களப்பணியாற்றினாங்க, அதனால அவங்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்கு. விஜய் என்ன பண்ணாரு என்ன பண்ணாருன்னு கேக்குறீங்க. இப்ப நான் உங்கள்கிட்ட வெளிப்படையா ஒரு கேள்வி கேட்கிறேன். எல்லா படத்தையும் விஜய் அரசியல் பேசியிருக்காரா பேசலையா? ஏதோ ஒரு மெசேஜ் எடுத்து பேசியிருக்காரா பேசலையா? பேசியிருக்காரு. அந்த படத்துக்கு ஏகப்பட்ட சிக்கல்களும் பிரச்சனையும் வந்திருந்தும் ஆனாலும் கூட ஒரு இடத்துல கூட இனிமேல் அடுத்த படத்துல நம்ம அரசியல் பேச வேண்டாம், ஒரு சோசியல் மெசேஜ் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு பின்வாங்கலையே. எல்லா இடத்துலையும் அந்த காலத்துல ஒரு நடிகர் தானே, அரசியல்வாதி கிடையாது. கத்தி படம் நடிச்சப்ப அவர் ஒரு நடிகர், சர்க்கார் படம் நடிச்சப்ப அவர் நடிகர், காவலன் பிரச்சனையை சந்திச்சப்ப அவர் ஒரு நடிகர். இன்று ஜனநாயகன் படம் வெளிவருது, ஆனா அந்த படத்தை நடிச்சு முடிக்கிற வரைக்கும் அவர் வெறும் நடிகர் தான், அவர் அரசியல்வாதி இல்லை. ஆனாலும் இவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் கூட என் மக்களுக்காக அவர்கள் சார்ந்த மண் சார்ந்த பிரச்சனைகளை, தரையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை திரையில் காட்ட வேண்டும் அப்படின்னு அவ்வளவு ரிஸ்க் எடுத்து அவர் பண்ணியிருக்காரு. இதுவே மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். நீங்க தெருவுல நாளைக்கு நடந்து போயிட்டு இருக்கீங்க, காலையில ஒருத்தர் 8 மணிக்கு வேகமா ஆபீஸ் போறாரு, அவரை கூப்பிட்டு தம்பி இங்க வாங்க, இங்க குப்பையா இருக்கு கொஞ்சம் கிளீன் பண்ணுவோம், நீங்க கூப்பிட்டு பாருங்க வருவாங்களான்னு. வரமாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு, வேலை இருக்கு. விஜய் வந்து படத்துல நடிச்சுட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். இன்னைக்கு விஜய் அரசியலுக்கு வரல அப்படின்னா இவ்வளவு கேள்விகள் கேட்டிருக்க மாட்டாங்க. திமுக அதிமுக திட்டமிட்டு வர நடிகர் நடிகர்னு முத்திரை குத்துறாங்க. இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னாரு? விஜயோட கட்சியை காப்பாற்ற வேண்டும், விஜய் நல்ல மக்கள் சக்தி உள்ள ஒருத்தர், அவர் எங்க கூட கூட்டணிக்கு வரணும்னு கேட்டாரு. கூட்டணிக்கு வர முடியாதுன்னு சொன்ன உடனே விஜய் வந்து 41 உயிர்கள் பலிக்கு காரணமானாரு அப்படின்னாரு. இதை மக்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்க என்கிட்ட கேள்வியை கேட்கறதுனாலயோ நான் வைக்கக்கூடிய வாதத்தினாலயோ இங்க மிகப்பெரிய புரட்சி ஏற்பட போறதில்லை. ஆனா மக்கள் எல்லாத்துக்குமே இதுவரைக்கும் எப்படி ஏமாத்தி இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் மாத்துறாங்க அப்படின்றது தெரியுது. நீங்க குறிப்பா கேட்கக்கூடிய கேள்வி என்ன? அவர்கிட்ட கொள்கை இல்ல, மசாலாவா வச்சிருக்காரு. நான் என்ன கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய அடிப்படை கொள்கையெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, திமுக என்ன கொள்கை பேசுறாங்க?
திராவிடம். அதிமுக என்ன பேசுறாங்க? மக்கள் நலன் அப்படின்னு பேசுறாங்க. உண்மையிலே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இந்த ரெண்டு கொள்கையை பிடிப்புல உறுதியா இருந்திருந்தாங்கன்னா மக்கள் எதுக்குங்க இன்ன வரைக்கும் தெருவில் இறங்கி கஷ்டப்படுறாங்க? சராசரியா ஒவ்வொரு அமைச்சரும் எத்தனாயிரம் கோடி ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வெளியில வருது. இதெல்லாம் யாரோட காசு? நீங்க வெறும் கொள்கையை வச்சு என்ன பண்ண போறீங்க? சரி, இப்ப விஜய் கிட்ட பிடிப்பா கொள்கை இருக்கு, நீங்க சொல்வது போல பயங்கரமான கொள்கை இருக்கு, வான அளவுக்கு கொள்கை வச்சிருக்காரு. கொள்கையை மட்டும் வச்சு இந்த மக்களுக்கு நல்லது பண்ணிட முடியுமா? கொள்கை கொள்கைன்னு பேசி பேசி என் மக்களை சுரண்டிய வேலையை மட்டும்தான் இந்த திராவிட கட்சிகள் பண்றாங்க. எங்க 60 வருஷம் ஆச்சுங்க, 60 வருஷமா திமுக மாத்தி மாத்தி ஆட்சி பண்றாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல ஒரு தேர்தல் வரையறை, அதாவது இந்த தேர்தல் அறிக்கை இருக்கு பாத்தீங்களா, அதை கலர் ஜெராக்ஸ் போட்டு வருஷ வருஷம் மாறுது. நீட் தேர்வுக்கு திமுக என்ன நிலைப்பாடு எடுத்துச்சு, என்ன சொன்னாங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய இத்தனை திட்டங்கள் மத்திய அரசாங்கம் உள்ள நுழைச்சிச்சுன்னு சொல்றாங்கல்ல, அது பெரிய விவாதம், அதை நம்ம லேட்டரா பேசலாம். ஆனா இந்த திட்டங்கள் எல்லாமே ஐயா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது உள்ள வந்தது. அதை பத்தி யாருமே கேள்வி கேட்கறது இல்ல. நான் என்ன கேட்கிறேன், விஜய்னு ஒருத்தர் நான் ஆட்சியை பிடிக்க போறேன்னு சொல்றாரு. ஆட்சியை பிடிக்க போறேன்னு சொல்ற ஒருத்தரை இவ்வளவு நம்ம பேசுறோமே, அந்த இடத்துல அவர் எந்த அளவுக்கு பயணம் பண்றாருன்றதை நம்ம புரிஞ்சுக்க வேணாமா? ஆட்சியாளர்கள் எவ்வளவு சித்திரவதை பண்ணிட்டு இருக்காங்க மக்களை, என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க, இதை பேசாம அவர்கிட்ட கொள்கை இல்ல, மசாலா மாதிரி இருக்காரு, சினிமா மாதிரி பேசுறாரு, சினிமா மாதிரியே பேசட்டுங்க, அவர் ஸ்டேஜ்ல டூயட் டான்ஸ் கூட ஆடட்டும், மக்களுக்கு நல்லது பண்றேன்னு சொல்றாரா, நம்பிதான் ஆகணும். ஏன் விஜயகாந்தை கை விட்டுட்டீங்க? இன்னைக்கு சொல்றீங்க ஐயா விஜயகாந்த் அவ்வளவு சேவைகள் பண்ணாரு, எல்லாம் பண்ணாரு. அப்படி சேவை பண்ண விஜயகாந்தை காலி பண்ணது ஒட்டுமொத்த மக்களும் ஊடகமும் தான், மக்களும் சேர்ந்துதான். நான் தனியா நிக்கிறேன்னு வந்தாரு, அவருக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருந்தா 2011 கூட்டணி போயிருக்க மாட்டாரு. மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து மக்கள் ஆதரிக்கிறது இல்லைங்க. இங்க மக்கள்கிட்ட நிறைய பிரச்சனை இருக்கு, மக்கள் முட்டாள்கள் கிடையாது. ஆனா ஒரு சில நேரங்கள்ல மக்கள் மாயையை கண்டு ஏமாந்துறாங்க. அதை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு எல்லாருக்குமே இருக்கு. அதைத்தான் விஜய் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால அவர்கிட்ட கொள்கை இல்ல, மாறுபட்ட கருத்து வச்சிருக்காரு. இங்க புதுமைன்னு ஒன்றே கிடையாதுங்க. புதுமை புதுமைன்னு இருக்கிற பழைய விஷயங்களை நீங்க நேர்மையா பண்ணீங்கனாலே மக்கள் செல்வ செழிப்பா வாழ முடியும். இலவசங்கள் எதுக்கு கொடுக்குறீங்க? அதைத்தானே விஜய் எதிர்க்கிறாரு. இது இலவசத்தை கொடுக்கறது உங்க கொள்கையா? அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, இப்படியெல்லாம் பேசிட்டு பெரியார் தான் கொள்கை வழிகாட்டி இப்படியெல்லாம் பேசிட்டு இலவசத்தை எது கொடுக்குறீங்க? மக்களுக்கு இலவசம் இலவசம்னு ஒண்ணு கொடுத்து அரிசியை கூட தன்னால வாங்கி சாப்பிட முடியாதா? அவரோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை உயர்த்துங்க, வேலை வாய்ப்பு கொடுங்க, நல்லா படிக்க வைங்க. ஆனா ஒன்னா சொல்றீங்க 50,000 பேருக்கு வேலை கொடுக்குறோம், 1 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குறோம், ஆனாலும் படிக்காம வேலை இல்லாம எத்தனை பேர் இருக்காங்க? இதையெல்லாம் சரி பண்ணிட்டு அப்புறம் நீங்க கொள்கையை பத்தி விஜயை பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுங்க.